Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான தேங்காய் வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்வீட் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்துடலாம். இப்போ இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம கலர் நல்லா மாறுற அளவுக்கு நல்லா அப்படி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், நல்லா சர்க்கரை கரையட்டும். இன்னும் நல்லா மெல்ட் ஆகி நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். பாருங்கள், சர்க்கரை கரைஞ்சி நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி. பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு கப் அளவு பால் சேர்க்க போகிறோம். நான் வந்து சேர்க்க போகிற பால் வந்து நல்லா காய்ச்சின பால் தான் சேர்க்குறேன். இப்போ ஒரு கப் அளவு பால் சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா கலந்து விடணும். நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்த்தேன். ஏன்னா மேலெல்லாம் தெறிக்கும் அப்படின்றதுனால நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்த்தேன். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த சர்க்கரையெல்லாம் நல்லா கரைச்சி விட்டுறணும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா அந்த சர்க்கரையெல்லாம் நல்லா கரைச்சி விட்டாச்சு. இப்போ இதை அப்படியே கொதிக்கட்டும். இப்போ ஒரு பவுலில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுறலாம். நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுருங்க. இப்போ இதில் சேர்த்துடலாம். அதை சேர்த்து விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு டீஸ்பூன் தான் சேர்க்கணும், அளவு அதுக்கு மேலே வேணாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க.
இப்போ அதே கப்பால் ஒரு கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கலாங்க. இது வந்து நல்லா நான் துருவி ஒரு வ ஒரு தடவை நல்லா வறுத்துட்டு அதை வந்து பொடி மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். நீங்கள் வந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய அந்த தே காஞ்ச தேங்காய் பொடி மாதிரி இருக்கும் இல்லையா, அது கூட வாங்கி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விடலாம். கொஞ்சம் தெறிக்கும், பார்த்து பண்ணணும். இதுக்கு நான் நெய்யெல்லாம் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி திக்காக ஆரம்பிச்சிரும். கொஞ்சம் தெறிக்கும். ஆனால் இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம், வாசனைக்காக. சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகணும், அது வரைக்கும் நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுட்ருக்கலாம். இப்போ ஒரு தட்டில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா எங்கே பார்த்தாலும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை அப்படியே நம்ம நெய் தடவி வச்சு அந்த தட்டில் ஊற்றிடலாம். இப்போ இதை நல்லா அந்த மாதிரி சூடாக இருக்கும்போதே நல்லா இது பண்ணி விட்டுறலாம். ஆறிடுச்சுன்னா நமக்கு வந்து சமப்படுத்த முடியாது. பாருங்கள், இப்போ நல்லா சமப்படுத்தி விட்டாச்சு. இது வந்து கொஞ்சம் ஆறினோடனே நம்ம வந்து கத்தியை வச்சு கீரல் போட்டுறணும். நல்லா ஆறிடுச்சு அப்படின்னா ரொம்ப செட் ஆகிடும், போட முடியாது. இப்போ இது கொஞ்சம் ஆறட்டும். கொஞ்சம் ஆறிடுச்சு. இதை வந்து லேசாக அந்த மாதிரி கட் பண்ணி விட்டுறலாம்.
இப்போ அதில் அப்படியே ஒவ்வொரு முந்திரி வச்சிடலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். அதுக்கு பிறகு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பராக ஸ்வீட் ரெட் செட் ஆகிடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நம்ம நெய் எதுவுமே சேர்க்கவே இல்லை. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.